இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இறந்து போன தன்னோட கணவருக்காக serial நடிகை ஸ்ருதி செஞ்ச விஷயம் இணையவாசிகளை மெய் சிலுக்க வச்சிருக்கு. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பான நாதஸ்வரம் serial மூலமா சின்னத்திரை ரசிகர்களோட மனசை வென்றவங்க தான் நடிகை ஸ்ருதி சண்முகப்பிரியா. இவங்க பள்ளி மாணவியா இருக்கும் பொழுதே சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து வாணி ராணி போன்ற பிரபலமான சீரியல்களை நடிச்சு தன்னுடைய ரசிகர்கள் வட்டாளத்தை பெருக்கிக் கொண்டாங்க. சீரியல்களை நடிச்சிட்டு இருந்த தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிச்ச ஸ்ருதி 2022ஆம் ஆண்டுல காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில மாரடைப்பு காரணமா கடந்த ஆகஸ்ட் மாதத்துல அரவிந்த் உயிரிழந்தாரு. காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்ட கணவர் சுமார் 2 வருஷங்கள் வாழ்ந்ததுக்கு அப்புறம் இறந்துட்டாரு அப்படின்றத ஸ்ருதியால ஏத்துக்கொள்ள முடியல. தன்னுடைய மாமியார் வீட்டுல இருந்துகிட்டு தன்னுடைய கணவர் தன்னோட பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற ஸ்ருதி சண்முகப்பிரியா ஆந்தையோட உருவத்தை டாட்டுவா போட்டிருக்காங்க. அந்த ஆந்தைக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா பதிவுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த காட்சியை பார்த்த இணையவாசிகள் ஸ்ருதிக்கு ஆறுதலா பேசிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.